Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பார்வையாளர், நீண்ட நெடுகாலமாக RSS, பாஜக, அதிமுக, திமுக என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளை பற்றிய ஒரு தொடர்ச்சியான பார்வையை பதிவு செய்து வருபவருமாகிய டாக்டர் ராமசுப்பிரமணியன் அவர்களுடன் தான் இன்றைய நேர்காணல். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், இன்னைக்கு அதிமுக பாஜக ரெண்டுலயும் என்ன நடக்குதுங்கிற கேள்வி வந்து பொதுமக்கள்கிட்ட வந்திருக்கு. அதிமுகல செங்கோட்டையன், ops இந்த பிரிவுகள் இருப்பதுங்கிறது ஓகே, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா பாரதிய ஜனதாவிலும் இன்னும் பெரிய ஒரு இணக்கம் இருக்கிற மாதிரி தெரியலையே. நயினார் வெர்சஸ் annamalai போகுதுங்கிறாங்க. நான் பாஜக கூட்டணியில் இல்லை என்று சொல்கின்ற ttv தினகரனை போய் அவர் சந்திக்கிறாரு. அந்த நேரத்துல எடப்பாடியும் நயினார் நாகேந்திரனும் சந்திக்கிறாங்க. ஒருபோதும் நான் எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இப்ப வரையும் ttv சொல்றாரு. ஆனா எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் நயினார் சொல்றாரு. அந்த டிடிவியோட போய் annamalai தொடர்பு கொண்டு நான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படிங்கிறாரு. ஆனா ttv அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறாரு. இது எப்படி சார் இப்படியே கண்டினியூ ஆகி போய் அப்படியே எலெக்ஷனை ஓட்டிடுவாங்களா? ஒரு பாஜக ஒரு மாதிரி எடப்பாடியும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு டிடிவிக்கும் ஒரு ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்து அப்படி மெயின்டைன் பண்ணிக்குவாங்களா? இல்லை ttv இல்லை இல்லை நீங்க எடப்பாடி ஏத்துக்கிட்டீங்க நான் வெளியே போறேன்னு துணிச்சலா முடிவெடுத்து வெளியே போயிடுவாரா? annamalai என்ன ஸ்டாண்ட்ல இருப்பாரு? எடப்பாடி ஆதரவு ஸ்டாண்ட்ல இருப்பாரா? இது எப்படி போகும்? தொண்டர்கள் மத்தியில ஜெல்லாகுமா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிறைய கேள்விகளை போட்டு ஒரே ஒரே ஒரு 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 நீங்க கொடுத்துட்டீங்க.
<laughs>
ஆனா மிஸ்டர் ஜீவா, இது ரொம்ப கன்ஃபியூஷன் காம்பவுண்டட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கின்றது. bjp admk பொறுத்த வரைக்கும், டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவங்களுடைய கூட்டணி என்பது இன்டாக்டா இருக்கின்றது, அது ஒருமையுடன் இருக்கின்றது, எப்போதும் போல அந்த வலிமையுடனும் இருக்கின்றது. அதனால நாம அதை பத்தி நம்ம ஒன்றும் பிரஸ்தாபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது ரொம்ப பெக்யூலியரான சுச்சுவேஷன். அதாவது திரு annamalai அவர்கள் அவர் தலைவராக இருந்த போது தான் தான் ராஜா, தான் தான் மந்திரி, தானே எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒன் மேன் ஷோவாக அந்த கட்சியை நடத்தி கொண்டு வந்தவர். இப்ப என்னன்னா கட்சியில அவருக்கு தலைமை பொறுப்பு இல்லைன்னு அவரால் I think கொஞ்சம் கூட தாங்கவே முடியல. அந்த நிலைமையை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பட் அவர் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பாஜக கட்சியில தொடர்ந்து ஒருவர் இருந்து கொண்டே இருக்க முடியாது. அதிகபட்சம் போனா 2 டேர்ம் வரைக்கும் தான் ஒருத்தர் இருக்க முடியும். ஆகவே இவருக்கு ஒரு டேர்ம் கொடுத்த மேக்சிமம்ங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் கேசஸ்ல வேற வழி இல்லாம இருக்கக்கூடிய நிலைமையில தான் நாம அதெல்லாம் பார்க்கின்றோம். ஆனால் இவருக்கு அந்த முதல் முறை அவர் வந்து தலைவராக ஆன பிறகு அவர் இன்னும் அந்த தான் இல்லைன்னா இந்த பாஜக என்கின்ற கட்சியே தமிழ்நாட்டில் கிடையாது, தான் தான் அந்த கட்சியை கொண்டு நிறுத்தி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்து கொண்டிருக்கின்றார். இன்னும் இந்த 18% 18% திருப்பி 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 அந்த நாங்கள் போன எலெக்ஷன்ல வாங்கிட்டோம், நாடாளுமன்ற தேர்தலை வாங்கிட்டோம் அப்படிங்கிறது, see, you cannot undermine the earlier presidents also. Thiru Ponnar அவர்கள் இருக்கும் பொழுது அவர் இதை விட அதிகமான பர்சன்டேஜ் வாங்கினார். அவர் டிஎம்கே கிடையாது, admk கிடையாது, கூட்டணி கிடையாது. அது வந்து
ஆமா ஆமா, 2014 தானே? 2014.
கரெக்ட். 2014ல அது வந்து அவர் 18.5% மேல கூட வாங்கியிருக்கார் அவர். ஆகவே அந்த அதெல்லாம் மறைச்சிட்டு இவர் தான் என்னவோ பண்ணி பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு ஜீபும்பா வேலை செஞ்சு மிகப்பெரிய அளவிற்கு என்டிஏ கூட்டணியை கொண்டு நிறுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசுவது என்பது அடிப்படையாகவே தவறானது ஒன்று. ரெண்டாவதாக இவருக்கு நான் முன்னாடியே சொன்னது போல இவருக்கு தான்கிற அந்த அகங்காரம் ரொம்ப அதிகமாக ஆகி இருக்கின்றது. அதனால அவர் வந்து இன்னும் அவர் தான் அந்த கட்சியில அப்படிங்கிற மாதிரி இப்போ செயல்பாடுகள் அவர் இருக்கின்றது. அது முக்கியமான காரணம் என்னன்னா, பாஜக அப்படிங்கிற கட்சி அகில இந்திய அளவுல ரெண்டு பேரால் இயக்கப்படுகின்றது. இன்னொருவர் நீங்க சொல்லலாம், நட்டான்னு ஒருத்தர் இருக்காருன்னு, அவருக்கு பேருக்கு தான் நான் தலைவர். அவர் இன்னும்
இப்ப கூட நைனா நாகேந்திரனை சந்திச்சு அதிமுக எல்லாரையும் ஒண்ணு சேருங்கன்னு அவர் சொன்னதா ஒரு தகவல் வருது.
அப்படி அதெல்லாம் பார்த்தோம் சார், அதெல்லாம் என்ன சொன்னாரு சொல்லுங்க அப்படி எனக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு ஒன்றும் அந்த கட்சியில ஒரு பெரிய கிரிப்பெல்லாம் கிடையாது, ஒரு பெரிய டெசிஷன் மேக்கிங் டெசிசிவ் அத்தாரிட்டி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அவருக்கு. இப்ப ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று திரு amitsha, இன்னொன்று modi. இவங்க ரெண்டு பேரால நடத்தப்படுகின்ற ஒரு டிக்டேட்டர்ஷிப் கட்சி அது பாஜக என்பது. அவங்களை ஆயிரம் மற்ற கட்சிகள்லாம் குறை சொல்லிட்டு உட்காந்துறாங்களே, ஒரு ஜனநாயக ரீதியாக இல்லாமல் ஒரு சர்வாதிகார முறையிலே நடத்தப்படுகின்ற கட்சி, மிகப்பெரிய உலக அளவிலேயே மிகப்பெரிய கட்சி அப்படிங்கிறது ஒரு சர்வாதிகார முறையிலே நடத்தப்படுகின்ற கட்சி என்பது பாஜக அப்படிங்கிறது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச சமாச்சாரம் தான். அதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ். அதுலேயும் குறிப்பாக இந்த அரசியல் சமாச்சாரங்கள், கூட்டணி எந்தெந்த கட்சியோட சேர்த்துக்கணும், எது வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமாக முடிவு எடுக்கிறதுங்கிறது திரு amitsha அவர்கள். உதாரணமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி உண்டு அப்படின்னு டெல்லியிலையும் சொல்லிவிட்டு இங்கே வந்து eps அவர்களை பக்கத்தாப்புல வச்சுட்டு இப்போ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியாக இந்த வருகின்ற தேர்தலை எதிர்கொள்ளும் அப்படின்னு அவர் சொன்னார்னா அப்ப என்ன அர்த்தம்? What does it mean? அப்ப அவர் தான் எல்லாத்தையும் டெசிஷன் எடுத்துட்டு இருக்கார். அது eps கூட அதுல அவருக்கும் ஒன்றும் ரோல் இல்லை. அவர் பாட்டு பக்கத்தால சிரிச்சுன்னு உட்காந்துருக்காரு ஒழிய ஒன்றும் ரோல் கிடையாது. அதனால அவரும் கேட்டுன்னு உட்காந்துருக்க வேண்டியதுதான். சரி, இப்ப அவர் தான் டெசிஷன் எடுக்கிறார் என்றால் அவர்கிட்ட போய் சொல்லணும் இல்லையா? இந்த annamalaiங்கிறவர் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நடந்து கொண்டே இருக்கின்றார், கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில், அதுவும் குறிப்பாக nainar nagendran எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோத்தையும் பண்ணி மற்ற அந்த பாஜகவில் நிறைய குழு குழுவா இருக்கிற மாதிரி இன்டர்னல் பாலிடிக்ஸ்லாம் நிறைய இன்டர்னல் பிரச்சனைகள் நிறைய இருக்கிற மாதிரி அதெல்லாம் பண்ணினதுங்கிறது அதுக்கு அடிப்படையான காரணம் திரு annamalai அவர்கள். ஆகவே அவரை நீங்க சரி செய்யணும் அப்படின்னு யாரா போய் கேட்கணும்னா யாரால முடியாது? amitsha தான் முடியும். amitsha யார் போய் பேச முடியும்? அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி ஆகணும். நீங்க போய் திடீர்னு அவர் போய் பார்க்க முடியாது. அப்ப அதுக்கு என்ன வழி அப்படின்னா திரு BL Santhosh அப்படிங்கிறவர் பிஜேபியினுடைய general secretary, organising general secretary. அப்புறம் ஆர்எஸ்எஸ்லேருந்து அவரை டெப்யூட் பண்ணியிருக்காங்க. அவர் தான் most important person as well as the political issues are concern. அவர் மூலமாக தான் நீங்கள் ஒரு விஷயத்த வந்து திரு amitshaட்ட கொண்டு போகணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்கலான்னு போனால் அங்கே யார் உட்காந்துருக்காங்கன்னா BL Santhosh. அவர் யாருக்கு ரொம்ப வேண்டியவர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய முழு ஆசீர்வாதம், முழு ப்ரொடெக்ஷன் யாருக்கு இருக்குன்னா திரு annamalaiக்கு இருக்குது. ஆகவே யாரை எதை கொண்டு போய் போனாலும் அந்த எதிர்த்தாப்புல நந்தி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார் அவர். ஆகவே அவரை தாண்டி யாரும் போக முடியல. நீங்க கேட்கலாம், இப்ப amitsha தான் இந்த டெசிஷன் அதான் அப்படின்னா, ஆமா சார் உண்மைதான். ஆனால் அவருக்கு என்ன எவ்வளோத்தையும் பார்க்க முடியும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொலிட்டிக்கல் இஷ்யூஸையும் அவர் தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். இப்போ ஏதாவது பிரச்சனைகள், எக்ஸ்டர்னல் ப்ராப்ளம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தானோட பிரச்சனை வந்தது, அதுலேயும் அவருடைய ரோல் தேவையாக இருக்கின்றது. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவருடைய ரோல் என்பது தேவையா இருக்கு. அதனால எல்லாத்தையும் டெய்லி உட்காந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, என்ன நடக்கிறது, யார் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் கிடையாது. ஸோ அவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு சொன்னால் அதற்கு த்ரூ ப்ராப்பர் சேனல்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த த்ரூ ப்ராப்பர் சேனல் என்பது திரு BL Santhosh. அவர் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அங்கே உட்காந்து annamalai க்கு எதிராக எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நடக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். ஆகவே இந்த விதத்துல பார்க்கும் பொழுது bjpக்கு ஒரு வெளியில பார்த்தா இன்னும் amitsha ஒரு டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி அப்படின்னு இருந்தாலும் கூட திரு பிஎல் சந்தோஷை தாண்டி இப்ப எதையுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமை வந்துடுது. annamalai யை பொறுத்த வரைக்கும் அவருடைய முழுமையான ஆசீர்வாதம், அன்பு, பாசம், பணிவு, பரிவு எல்லாம் அவர்கிட்ட கிடைக்கிறது. ஆகவே அவரை தாண்டி ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் இப்ப இந்த மாதிரி எல்லாம் குளறுபடி இவர் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இவர் பாட்டுக்கு தனி ஆவர்த்தனம் பண்ணிட்டு ttv தினகரனோட போய் பேசுறது தான் என்ன சார் அர்த்தம்?
ம்
eps ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு அவரை சேர்த்த முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ அவரை நீங்க சேர்த்துக்கணுமா, அது காலம் பின்னாடி காலம் கனியா பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட, பட் அவருடைய இண்டிகேஷன்ஸ் are very clear, அவரை நான் சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அவரை கொண்டு போய் மறுபடியும் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தனியா முயற்சி பண்ண who is he? அப்ப nainar nagendran எதுக்காக இருக்கார்? அவர் தானே இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கணும், அவர் தானே போய் பேசணும். இதெல்லாம் இல்லாமல் இவரே போய் நானே ராஜா, நானே மந்திரி அப்படிங்கிற மாதிரி செய்வது என்பது அந்த கட்சியில மிகப்பெரிய குழப்பம். அதனால அந்த என்டிஏ என்கின்ற கூட்டணிக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கு தன்னால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார் திரு annamalai அவர்கள். eps வந்து இக்னோர் பண்றதுங்கிறது அது அந்த என்டிஏக்கு நல்லதே கிடையாது. அவரையும் தாண்டி அவரையும் ரொம்ப கீழ்மைப்படுத்திட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் நடக்கிறதுங்கிறது ttv தினகரனையும் அல்லது மற்ற கட்சியிலேருந்து பிரிந்து போன சில தலைவர்கள் இன்க்ளூடிங் ops, அதே மாதிரி சசிகலா, இவங்களை யாரையும் சேர்த்துக்கணும்னு அவர்கள் ஒரு முடிவில் இருக்கும்பொழுது அதுக்கு எதிர்மறையாக இவர் செயல்படுவது என்பது டெஃபினட்டா வந்து இந்த என்டிஏக்கு மிகப்பெரிய வீக்னஸ். ரெண்டாவது அந்த அவங்களுடைய தலைமையே அவர் வந்து அண்டர்மைன் பண்ணுகின்றார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது சார்.
ம் இப்போ ttv எப்படி சார் தனியா போயிடுவாரா? ஏன்னா இப்போ வரையும் எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் சேர மாட்டேன், இதை நான் வேற எந்த முடிவும் இதுல மாத்தி எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு திருப்பி திருப்பி வலியுறுத்துறாரு. இப்போ annamalai பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இதே கருத்தை பதிவு செய்கிறார் என்றால் அப்போ புது ரூட்ல தனி கூட்டணி இல்ல தனியா அப்படிங்கிற மாதிரியான நிலையில் எடுப்பாரா ttv Dinakaran?
Indications Jeeva, உங்களுக்கும் இதை பத்தி ரொம்ப பல தரப்பட்ட மனிதர்களோட நீங்க தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கே ஆழ்ந்த ஞானம் இந்த அரசியல்ல உண்டு. அதனால திரு ttv Dinakaran அவர்கள் ஒரு முடிவு எடுக்கின்றார். அதாவது இனிமே ஏடிஎம்கேல போக வேண்டாம், eps தலைமை தான் இருக்கின்றது அப்படிங்கிற நிலைமையில தொடரும் பொழுது டெஃபினட்டா நாம ஏடிஎம்கேவோட போக வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்ததாக தெரிகின்றது. அப்ப அவர் என்ன போவார், அவருக்கு ஒரு ஆப்ஷன், அது வந்து விஜய். அதை பத்தி ஒரு சில தினங்களாக பத்திரிகை சிலர்கள் தான் வந்துட்டே இருக்கின்றன. ஒரு 20-25 சீட்டு வரைக்கும் கூட அவருக்கு கொடுத்து அவர் அகாமடேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு. அதனால I think அவர் வந்து விஜய் பத்தியும் ஒரு உயர்வா தான் பேசிட்டார். அவர் வந்து தாழ்வாலாம் ஒன்றும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி எல்லாம் பேசவே இல்லை. ஆகவே he is keeping the options open or he is keeping the door open for negotiation with Vijay அப்படிதான் நான் அதை நினைக்கிறேன். அதனால அதை அந்த ஆப்ஷனை வச்சுட்டு இருக்கிறதுனால he is simply ignoring NDA. என்டிஏன்னு குறிப்பாக eps தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன்.
annamalai புது கட்சி தொடங்குவாரு, கொங்கு ஜனதா கட்சின்னு ஒன்று தொடங்கிட போறாரு, அவருக்கும் எடப்பாடி தலைமையிலான இந்த பாஜக அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு விருப்பமில்லாத சூழல் தான் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இப்ப அவருடைய செயல்பாடுகளும் தொடர்ச்சியா தமிழ்நாடு பாஜக தலைமைக்கு மாறுபட்டே செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவர் ஏதோ ஒரு கொங்கு ஜனதா கட்சின்னு தொடங்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் அடிபடுதே சார், அது எப்படி?
ஆமா, அதாவது இதுவும் நான் நமக்கு ரொம்ப அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியா போயிடுது. இப்ப நீங்க தனி கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்றாங்களே அப்படின்னு நிருபர்கள்லாம் கேட்கும்போது தொடங்கும் போது நான் சொல்றேன் அல்லது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அது இல்லை, அதெல்லாம் no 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 I am only with bjp அப்படின்னு ஒரு எம்ஃபாட்டிக்கா ஒன்றும் சொல்லலை அவர். ஸோ அவர் வந்து கட்சி தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொடங்கும் பொழுது உங்களுக்கு சொல்லுகின்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னா என்ன அர்த்தம்? அப்ப ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் அவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பது நன்றாகவே தெரிகின்றது. இதன் காரணமாக என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, இவருக்கு இப்ப இந்த முட்டல் மோதல் அதிகமாகும்னு நான் நினைக்கிறேன். நான் அதாவது nainar nagendran இவ்வளவு கேவலப்படுத்துறது, நட்டாவை போய் பார்த்தார், நீங்க இருக்கிறவங்களோட எங்க லோக்கல் பீப்புளோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏடிஎம்கேல எல்லாரையும் ஒன்னா சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் I don't think it is a truth. அந்த மாதிரிலாம் அவர்லாம் சொல்லியிருப்பாரு. ஏன்னா இப்பதான் சமீபத்துல இபிஎஸும் amitshaவும் பேசியிருக்காங்க. அப்ப அந்த amitsha மீட்டிங்ல eps ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நான் 3 பேரை சேர்க்க மாட்டேன், ஒன்று ttv தினகரன், இன்னொன்று ops, இன்னொன்று சசிகலா. ப்ராபப்ளி ops கூட அவரை ஒரு சாதாரண ஒரு மெம்பரா வேணா சேர்த்துக்கலாம் மொழி, வேற ஒன்றும் அவருக்கு பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது, அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்க முடியாது, அதுக்கு அவர் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கலாம். இவர் டெஃபினட்டா ttv தினகரனை சேர்ப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி சசிகலாவையும் சேர்க்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்ப லாஜிக்கலா நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சோம்னா என்ன, அவர் வந்து amitshaட்டே நம்ம பேசியாச்சும் போது நட்டா வந்து அதுக்கு கான்ட்ரரியா இது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரா என்ன? இதெல்லாம் பொய்யான தகவல்கள். சில வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பிளான் பண்றாங்க அப்படிங்கிறத நானும் பார்க்கின்றேன். அதனால இது என்ன ஆகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு அதிகமாக போகும் நயினார் நாகேந்திரனுக்கும். ஏன்னா அவர் தான் தலைவர்னு இருக்கும்போது அவரை வந்து ரொம்ப அண்டர்மைன் பண்ணி அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவரை வந்து அவருடைய தலைமைக்கே ஒரு வெடி வைக்கிற மாதிரி எல்லாம் பேசுறதுங்கிறது அது அவர் பொறுத்துக்க போறது கிடையாது. டெஃபினட்டா இது ஒரு இடத்துல வந்து பிரேக்கிங் பாயிண்ட் வரத்தான் செய்யும். இந்த மாதிரினா அந்த இப்ப என்ன ஒரு கோல்டு வார்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. அந்த கோல்டு வார் முடிவு என்ன ஆகும்னா, nainar nagendran நான் தான் தலைவர் அப்படின்னு அவர் அசர்ட் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது annamalaiக்கு அது ஒரு பெரிய நெருடலாக இருக்கும். அதனால தனி கட்சி அவர் வந்து நிறைய பணமும் சேர்த்திருக்காருன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை என்ன எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட நிறைய பணம் சேர்ந்திருக்காரு. அதாவது எந்த பதவியிலும் இல்லாமல், அரசு பொறுப்பில் இல்லாமல், அமைச்சராக இல்லாமல், எம்பியா கூட இல்லாமல், எம்எல்ஏ கூட இல்லாமல் அவர்கிட்ட ஏராளமான பணம்லாம் இருக்கு. அதனால அதை வச்சுட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு முயற்சி annamalaiயும் அதற்கு தயாராகிட்டான்னு தான் நினைக்கிறேன்.
சரி, இது amitshaக்கெல்லாம் போகாதா? அப்படி பாஜக ரெண்டா மூணா செதறி கிடக்கு, அதிமுகவும் செதறி கிடக்கு, அதிமுகவையும் ஒருங்கிணைக்க முடியல, நம்ம ஒன்னா இருக்கிற நம்ம பாஜகவையும் ஒருங்கிணைக்க முடியலன்னா அது எப்படி amitshaக்கு ஒரு மிகப்பெரிய சோசியல் இன்ஜினியரிங் நிபுணர், அவர் பல கட்சிகளை உடைச்சிருக்காருன்னு அவருக்கு பேர் உண்டு. இப்போ அவர் கட்சி உடைஞ்சிருக்கு, அவர் கூட்டணி கட்சியையும் அவரால் ஒருங்கிணைக்க முடியல. இது எப்படி amitshaக்கு போய் annamalaiயெல்லாம் கண்டிக்க மாட்டாங்களா?
சார், இதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் அங்கெல்லாம் போயிருக்கிறதா சொல்கிறாங்க சார். ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், என்னுடைய நண்பர் ஒருத்தர் bjpயில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். அவர் வந்து நடக்கின்ற நடப்புகள் எல்லாத்தையும் எடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கார். இது இப்போ annamalaiயோட பிஹேவியர் சரி கிடையாது, அது கட்சிக்கு மிகப்பெரிய கேட்டினை உண்டாக்கும், அவர் என்னென்ன விதத்துல வந்து கட்சிக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற மாதிரிலாம். அதனால நான் வந்து ஒரு ஏதோ மீட்டிங் ஒன்றும் அல்லது இந்த விஷயத்தையாவது திரு amitsha அவர்கள் காதுக்கு கொண்டு போய் சேருங்கள் அப்படின்னு சொன்னா அந்த திரு BL சந்தோஷுக்கு அது போய் சேர்ந்தது. அதனால என்ன ஆச்சுன்னா இவருக்கு கட்சி பதவியும் போயிடுது. அவ்வளவுதான் நடந்தது.
Okay okay okay.
இவர் என்னத்தையோ நல்லது பண்ண போறேன்னு சொல்லிட்டு அங்க போனா அவருக்கு அந்த பதவியும் போயிடுது. ஆகவே ஒரு அங்க ஒரு பெரிய பயங்கரமான முட்டுக்கட்டை, ஒரு மிகப்பெரிய பாறாங்கல் மாதிரி அவர் வந்து உட்காந்துருக்காருங்க. எதுவும் நடக்க விட முடியாதபடிக்கு இவருக்கு எதா எகென்ஸ்டா இதுக்கு ஒரே ஒரு முடிவு என்னன்னா, ஆனா bjp ஒரு பெக்யூலியர் பார்ட்டியா போயிடுது சார். தலைவரே இல்லாத ஒரு கட்சியா ஓடிட்டே இருக்கு. எத்தனை நாள் எத்தனை வருஷமா ஓடிட்டு இருக்கு. புது தலைவரை அவங்களால தேர்ந்தெடுக்க முடியல. ஒரு யூனியன் மினிஸ்டர் அவருக்கே இந்த பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் கேள்வியப்படாத ஒரு சுச்சுவேஷன் இது. அப்படி இருக்கும்போது அவரை தலைவர்னு போட்டுட்டு அவருக்கு எந்த விதமான அதிகாரமே இல்லாத ஒரு டம்மி பீஸ் மாதிரி அங்கே வச்சுட்டு இருந்தாங்கன்னா அதனால என்ன அந்த கட்சிக்கு நல்லா நடக்க போகுது என்ன தெரியவே இல்லை எனக்கு. I don't know. அந்த தலைமை மாறும் பொழுது எல்லா புது செட்டப் வரும். அப்போ BL Santhosh will be thrown out. அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் ஒழிய இதுக்கு இந்த இவருடைய இந்த என்ன சொல்றது, இவருடைய இந்த கைவண்ணங்கள்லாம் இருக்கு பாருங்க, திரு annamalai அவர்களுடைய கைவண்ணம், இந்த கைவண்ணங்கள்லாம் இந்த மாதிரிலாம் தொடர்ந்து தான் நடந்து கொண்டிருக்கும். இதற்கு ஒரு முடிவு nainar nagendran பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அவர் பிஹேவ் பண்றாரு. அவருக்கு ஆன்டி பார்ட்டி ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கு. அவரை பத்தி பேசுறது மற்ற கட்சி இது தலைவர்கள்லாம் கூட பேச மாட்டேங்கிறாங்க. உதாரணமாக வானதி ஸ்ரீனிவாசன், அவங்களுக்கு என்னாச்சு? அவங்க ரொம்ப காலமா இந்த கட்சியில இருந்துட்டு இருக்காங்க. 2000 if I'm right 2001ல இருந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எம்எல்ஏவும் இருக்காங்க. அவங்க வந்து தனிப்பட்ட முறையில annamalai போய் ttv தினகரனையும் மற்றவங்களையும் சந்திச்சு ஒருங்கிணைத்து கொண்டு வர போகிறாரு. அப்ப இவர் யார்? அப்ப நயினார் நாகேந்திரனோட ரோல் என்ன? அவருக்கு என்ன ரோலே கிடையாதா? ஸோ இவங்கெல்லாம் தான் அந்த ஒருங்கிணைப்பு வேலையெல்லாம் செய்யணும்னு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களா என்ன? ஸோ இது வந்து போகிற பாதை சரியா இருக்கிறதா எனக்கு தோணலை. The result would be, I think Annamalai will have to face the music. அது வந்து டெல்லியில தலைமை மாற்றம் வரும்பொழுது அதனால இருக்கலாம், அல்லது nainar nagendran என்னால் இனிமே முடியாது, இவருடைய இன்டர்ஃபியரன்ஸ், இவருடைய அநியாயமான கொட்டம் நிறைந்த நடவடிக்கைகள்னால என்னால் தாங்க முடியும்னு சொல்லிட்டு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி செய்யலாம். அது ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக வரும் அப்படின்ட்டு நான் கருதுகிறேன்.
பாரதிய ஜனதாக்குள் என்ன நடக்கிறது, அதிமுகக்குள் பிரிந்திருந்த கட்சிகள் சேருமா, இது இரண்டுமே விடை தெரியாத விஷயமா தொடர்ந்துகிட்டு இருக்கு. இதை எப்படி டெல்லி தலைமை பார்க்குது, தமிழ்நாட்டு தலைமை இதை எப்படி அணுக பார்க்குது, முன்னாள் தலைவர் annamalai என்ன செய்ய போகிறார் போன்ற பல்வேறு விஷயங்கள். ttv இறுதி வரை நான் அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல, எடப்பாடி ஏற்றுக்க மாட்டேங்கிறதுல இந்த கணவரை உறுதியாக இருக்கிறார். இது எப்படி நகரும், எப்படி பவர் பாலிடிக்ஸில் தேர்தல் அரசியல் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக பல்வேறு நுணுக்கமான பார்வைகளுடன் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக நன்றி மிஸ்டர் ஜீவா.